Welcome to my channel. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருப்பதி குடை தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாரிஸ்லேருந்து வந்துட்டுருக்கு. இந்த குடையை பார்க்கறதுக்கு கோடி கண்கள் வேணும் நமக்கு. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அப்புறம் இங்கேருந்து எல்லா ஊருக்கும், சென்னையில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் இந்த குடைகளை பிரித்து அனுப்புவாங்க. எங்கள் ஊருக்கும் இப்போ குடை வந்திருக்கு. இன்றைக்கி 25/9/2025 அன்னைக்கு இன்றைக்கி வந்திருக்கு 2 மணி அளவில். பாருங்கள் எவ்வளவு அழகாக பாதத்தில் இருக்கிறாங்க. கருடாழ்வார் வந்து பாதம் வச்சுருக்குறாங்க, பெருமாளுடைய பாதம். கொடை வந்திருக்கு பாருங்கள். இப்போ எங்கள் ஊரில் தெருவில் வந்து கொடை வந்துட்டுருக்கு. உள்ளே அண்ணா நகர் உள்ள, இந்து காலேஜ் அண்ணா நகர் உள்ளே வந்துட்டுருக்குது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் பேர். அவங்கள வந்து எங்கள் கோவிலுக்கு வந்து திரும்பி போகும் இந்த கொடை. எப்போவுமே வருஷம் வருஷம் வரும். இந்த வருஷமும் வருது பாருங்கள். எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். பார்ப்பதற்கு கோடி கண்கள் வேண்டும். கோடி மக்கள், திரளான மக்கள் இங்கு அமர்ந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் கோவில் அருகே. பாருங்கள் மக்களே, எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள் கோபுரம். பார்த்துட்ருக்கீங்களா? பாரிஸ்லேருந்து 22ஆம் தேதி கிளம்புச்சு. இப்போ எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறது வந்து 25ஆம் தேதி சுமார் 2 மணி அளவில் வந்திருக்குது. பாருங்கள் கொடை எவ்வளவு அழகாக இருக்கிறதுன்னு. இது வந்து எங்கள் கோவில் கிட்ட இருக்குது. கோவிலையும் இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் கோவில் கிட்ட இது வந்து இப்போ நாங்கள் தரிசனம் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்ரீ பிரசன்ன venkatesa perumal kovil இது. நீங்களும் பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை அனுக்கிரகத்தையும் அனுபவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.